மாணவர்களுக்கு வணக்கம். இப்போது நாம் மூணாவது பாடத்தில் இயற்கணிதத்தில் பயிற்சி மூணு புள்ளி ஆறு அந்த பாடத்தில் அஞ்சாவது கணக்கு. இது மிக முக்கியமான ஒரு ஐந்து மதிப்பெண் வினா. இந்த க கணக்கை வந்து சில மாணவர்கள் வந்து என்ன பண்ணிடுறோம், தவிர்த்துடுறோம். இந்த கணக்கு மிக முக்கியமான வினா, இதை தெளிவாக பார்த்துக்குங்க. ஏ ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று வகுத்த ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று மற்றும் பி ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று வகுத்தல் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று எனில் ஒன்று வகுத்தல் ஏ மைனஸ் பி மைனஸ் ரெண்டு B by A square minus B ஸ்கொயர்டை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த பகுதியில் இருக்கிறத இதை எடுத்துக்கிட்டு நாம் இதில் சப்ஸ்டியூட் பண்ணி நாம் கண்டுபிடிக்கணும், பிரதியிட்டு கண்டுபிடிக்கணும். இப்போது இதை எடுத்துக்கிறோம், ஒன்று பை ஏ மைனஸ் பி அதுக்கப்புறம் மைனஸ் ரெண்டு பி வகுத்தல் ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயருங்கிறத எடுத்துக்கிறோம். இப்போ எடுத்துகிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம், ஒன்று பை ஏ மைனஸ் பி இதே அப்படியே எழுதிக்கிங்க, மைனஸ் ரெண்டு பி வகுத்தல் இந்த ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயருங்கிறத நம்ம எப்படி எழுதலாம், நமக்கு ஆல்ரெடி தெரியும். A squared minus B squared அப்படின்னா என்ன ஃபார்முலா நமக்கு, A plus B into A minus B. அப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குது, கேபிட்டல் ஏ கேபிட்டல் பியில் இருக்குது, A squared minus B squared. இங்கே நாம் என்ன எழுதலாம், A square minus B squared அப்படின்னு எழுதுனீங்கன்னா இது எப்படி எழுதலாம், ஏ ப்ளஸ் பி என்னென்னு எழுதலாம், ஏ மைனஸ் பி அப்படின்னு நம்ம எழுதலாம். இப்போது அதுக்கு பதிலாக நாம் இங்கே என்ன எழுத போகிறோம், ஏ ப்ளஸ் பி அதுக்கப்புறம் என்ன எழுதுவோம், ஏ மைனஸ் பி எழுதிக்கிறோம். அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறோம், இது மொத்தத்துக்கும் காமனாக A plus B A minus பியை காமனாக எடுக்கிறோம், பொதுவாக எடுக்கிறோம். A plus B A minus பியை பொதுவாக எடுத்துக்கிறோம். எடுத்துட்டோம் அப்படின்னா அப்போது இங்கே இல்லாத டேர்ம் என்னது, ஏ ப்ளஸ் பி மட்டும் இல்லை. அப்போ அந்த ஏ ப்ளஸ் பிங்கிறத நாம் மேலே பெருக்கிக்கிறோம். ஒன்னோட ஏ ப்ளஸ் பியை பெருக்கணும் அப்படின்னா நமக்கு ஏ ப்ளஸ் பிஏ தான் கிடைக்கும், மைனஸ் ரெண்டு பி இது எழுதியாச்சு. அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன இருக்குது அப்படின்னு பாருங்கள். இப்போது இங்கே ரெண்டு பி இருக்குது, இங்கே ஒரு பி தான் இருக்குது. அப்போது ரெண்டுலேருந்து ஒன்றை கழிக்கிறோம். இங்கே கழித்தல் குறி இருக்கிறதுனால கழிச்சிட்டு பெரிய நம்பருக்கு என்ன குறி இருக்கோ அதை நம்ம போடணும். அப்போ ரெண்டுலேருந்து ஒன்றை கழிக்கிற மாதிரி, ரெண்டுலேருந்து ஒன்றை கழிச்சா எவ்வளோ வரும், ஒன்று. அப்போ ரெண்டு பிலேருந்து ஒரு பியை கழிச்சா பி வரும். பெரிய நம்பருக்கு என்ன குறி இருக்குது, மைனஸ், கழித்தல் குறி இருக்குது. அப்போது A plus B அடுத்தது இங்கே என்ன இருக்குது? ஏ மைனஸ் பி இருக்குது. அப்போது இந்த ஏ மைனஸ் பி இந்த ஏ மைனஸ் பி என்ன ஆயிரும்? கேன்சல் ஆகிடும். அப்போது பேலன்ஸ் என்ன இருக்குது நமக்கு? ஒன்று பை ஏ ப்ளஸ் பி. இப்போது இதில் கொண்டு வந்து இந்த ஏவுடைய மதிப்பையும் பியுடைய மதிப்பையும் பிரதியிட்டு நாம் கண்டுபிடிக்கணும். இப்போது எழுதிக்கிங்க, ஒன்று பை ஒன்று வகுத்தால் என்ன இருக்குது? ஏ ப்ளஸ் பின்னு இருக்குது. ஏக்கு என்ன வேல்யூ இருக்குது? ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று வகுத்தல் ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று. அதே மாதிரி ப்ளஸ் பியில் என்ன வேல்யூ இருக்குதுன்னு பாருங்கள், ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று வகுத்தல் அடுத்து என்ன இருக்குது? ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. இப்போது அடுத்த ஸ்டெப்பு நாம் என்ன பண்ண போகிறோம்னு பாருங்கள். இப்போது ஒன்று வகுத்தல் எழுதிக்கிறீங்க. இப்போது இதில் கீழே இருக்கிற ரெண்டையும் நாம் பொதுவாக எடுத்துக்கிறோம். அப்போது ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று, இங்கே என்ன வரும்? ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. ரெண்டையும் பொதுவாக எடுத்துட்டோம் அப்படின்னா இதையே குறுக்கு பெருக்கல் மூலமாக நாம் இங்கே பெருக்கிக்கலாம். அப்போது ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று என்ன ஆயிரும்னா ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று என்ன ஆகும்? Whole square. இங்கே என்ன ஆகும்? ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று இருக்குது, இங்கே ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று இருக்குது. அப்போ இந்த ரெண்டையும் பெருக்கினீங்கன்னா என்ன வந்துடும்? ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று என்னென்னு வந்துடும்? ஹோல் ஸ்கொயர்னு வந்துடும். அவ்வளோதான். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு எந்த ஃபார்முலாவை பிரதியிடணும் அப்படிங்கிறத நம்ம யோசனை பண்ணணும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா A plus B whole square A minus B whole square formula வடிவத்தில் இருக்குது. அப்போது அதை நாம் எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது A plus B whole square அதே மாதிரி plus A minus B whole ஸ்கொயர்னு இருக்குது. இப்போது இது இதுக்கு நம்ம என்ன ஃபார்முலா நமக்கு முதல்ல அது தெரிஞ்சிருக்கணும். எப்படி எழுதலாம்னா A square plus two A B plus B ஸ்கொயர்டுங்கிறது எதுக்குரியது? ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயருக்கு உரியது. அதுக்கடுத்தது ப்ளஸ் இங்கே ப்ளஸ் குறி இருக்குது. அப்போது ஏ ஸ்கொயர் ப்ளஸ் இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு என்ன ஆகும்? மைனஸ் வரும். மைனஸ் டூ ஏபி அதுக்கப்புறம் என்ன வரும்? Plus B square. இது மைனஸ் இருக்கிறதுனால இங்கே மைனஸ் டூ ஏபி. அப்போ இந்த plus two A B minus two A B என்ன ஆகிடும்? நமக்கு கேன்சல் ஆகிடும். அப்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஏ ஸ்கொயர், இங்கே ஒரு ஏ ஸ்கொயர், அப்போ எத்தனை ஆயிரும்? ரெண்டு ஏ ஸ்கொயர்டு. அடுத்தது இங்கே ஒரு பி ஸ்கொயர், இங்கே ஒரு பி ஸ்கொயர் இருக்குது. அப்போ இங்கே என்ன ஆயிரும்? ரெண்டு பி ஸ்கொயர்டு. இப்போ இந்த ரெண்டுலேயும் எது பொதுவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பொதுவாக இருக்குது. அப்போ ரெண்டை பொதுவாக எடுத்துகிட்டே அப்படின்னா ரெண்டு A square plus B square. அப்போது நம்ம இதுக்கு பதிலாக இந்த இடத்துக்கு நாம் இதைய பிரதியிட போகிறோம். அப்போது ஒன்று வகுத்தல் இங்கே ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்குது, ஏக்கு பதிலாக ரெண்டு எக்ஸ் இருக்குது, பிக்கு பதிலாக என்ன இருக்குது? ஒன்றுன்னு இருக்குது. அப்போது நாம் இதையே இந்த இடத்துல நாம் பிரதியிட்டு எழுத போகிறோம். ரெண்டு இன்ட்டு ரெண்டு எக்ஸு, அதுக்கப்புறம் ரெண்டு எக்ஸ் என்னென்னு எழுதலாம்? ஏ ஸ்கொயர்டு, ஏ ஸ்கொயர்டுன்னு இருக்கிறதுனால ரெண்டு எக்ஸு ஸ்கொயர்டு, சரியா? ரெண்டு எக்ஸு ஸ்கொயர்ட் ப்ளஸ் அதுக்கப்புறம் ஒன்று ஸ்கொயர்டுனால என்ன தான் வரும்? ஒன்று தான் வரும். அப்போ ஒன்றுன்னு போட்டுக்கிறோம். டிவைடட் பை இது என்ன formula? A plus B A minus பின்னு இருந்ததுன்னா, A plus B A minus பின்னு இருந்ததுன்னா எப்படி எழுதலாம்? ஏ ஸ்கொயர்டு மைனஸ் பி ஸ்கொயர்டுங்கிற ஃபார்முலா. இந்த ஃபார்முலா இந்த இடத்துக்கு இந்த சைடில் இருக்கிறத கொடுத்துருக்குறாங்க. A plus B A minus பின்னு இருந்தால் எப்படி எழுதலாம்? ஏ ஸ்கொயர்டு மைனஸ் பி ஸ்கொயர்டுன்னு எழுதலாம். அப்போது இதுக்கு பதிலாக எப்படி எழுதலாம்? ரெண்டு எக்ஸ் ஹோல் ஸ்கொயர்டு மைனஸ் ஒன்று ஸ்கொயர்டு அப்படிங்கிற மாதிரி இந்த ஃபார்முலா இருக்குது. அப்போது நாம் இது எப்படி எழுதுவோம்? ஒன்று வகுத்தல் இது எப்படி எழுதலாம்? ரெண்டு, இது என்ன எழுதுவோம்? ரெண்டு இன்ட்டு ரெண்டு ரெண்டு தடவை பெருக்குனீங்கன்னா என்ன ஆகும்? நாலு எக்ஸ் ஸ்கொயர்ட் ப்ளஸ் ஒன்று வகுத்தல் இங்கே என்ன வரும்? ரெண்டை ரெண்டு தடவை பெருக்குனா என்ன ஆகும்? நாலு எக்ஸு ஸ்கொயர்ட், ஒன்று ஸ்கொயர் பண்ணோம்னா என்ன தான் வரும்? ஒன்று தான் வரும் நமக்கு. அப்போது இதனுடைய வேல்யூ நமக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதிலிருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? இந்த இதையே தலைகீழ நம்ம கொண்டு வந்துடலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா இது எப்படி எழுதலாம்? இதையே ஒன்று வகுத்தல் இருக்கிறத இது பெருக்கலாக மாற்றினா என்னாகும்? தலைகீழாக மாறிடும். அதாவது ஒன்று பெருக்கல் இதைய வகுத்தலாக இருக்கிறத பெருக்கலாக மாற்றும்போது என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று டிவைடட் பை ரெண்டு இன்ட்டு நாலு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று. அப்போது இதனுடைய வே வேல்யூ மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று டிவைடட் பை வகுத்தல் வகுத்தல் என்னென்னு எழுதலாம்? ரெண்டு இன்ட்டு நாலு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று. இவ்வளோதான் இதனுடைய வேல்யூ. ரொம்ப ஈஸியான கணக்கு. நீங்கள் வந்து இந்த ஃபார்முலா மட்டும், இந்த இருக்கக்கூடிய இந்த ரெண்டு ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சதுன்னா இந்த கணக்கை மிக எளிமையான முறையில் நாம் செஞ்சிடலாம். Thank you.